எந்த ஒரு ஆன்மாவும் சரி, உன்னோட ஆன்மாவோட எமோஷன்ஸ்க்கு ரெஸ்பான்சிபிள் கிடையாது. உங்களோட எமோஷன்ஸ்க்கு நீங்க பொறுப்பு, மற்றவங்களோட எமோஷன்ஸ்க்கு அவங்க பொறுப்பு. லைஃப்ல நீங்க ஹாப்பியா இருந்தா அதுக்கு நீங்க தான் ரெஸ்பான்சிபிள், நீங்க தான் பொறுப்பு. நீங்க ஹாப்பியா இல்லைனாலும் நீங்க தான் பொறுப்பு. ஸோ மற்றவங்களுக்கு நீங்க கஷ்டமும் கொடுக்க முடியாது, மற்றவங்களுக்கு நீங்க சந்தோஷமும் கொடுக்க முடியாது. அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க தான் சந்தோஷத்தையும் கொடுத்துக்க முடியும், கஷ்டத்தையும் கொடுத்துக்க முடியும். அவங்க அவங்களுக்கு நான் சொல்றப்போ அந்த அந்த ஆன்மா, you create your own reality. சத்தியத்துல பரம சத்தியம். யூ அப்படின்னா your soul creates its own reality. உங்களோட மனதுல, உங்களோட சிந்தனைகள், உங்களோட சொல் வார்த்தைகள், உங்களோட செயல்கள், இதை வச்சு உங்களோட ரியாலிட்டியை நீங்க கிரியேட் பண்றீங்க. நீங்க மற்றவங்களுக்கு எந்த விதத்திலையும் துன்பத்தை கொடுக்க முடியாது. ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாக்கு துன்பத்தை கொடுக்க முடியாது. ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாக்கு சந்தோஷத்தையும் கொடுக்க முடியாது. உங்களோட என்லைட்மெண்ட் உங்களோட பொறுப்பு தான். நீங்க மத்தவங்களுக்கு என்லைட்மெண்ட் கொடுக்க முடியாது. அப்போ தீபோ பவா, உனக்கு நீயே ஒரு ஒளி விளக்கா இரு. இன்னொருத்தர்னால நினைச்சாலும் முடியாது.